Good morning friends, RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய மாடி தோட்டத்தில் வந்து ரணகளி அப்படின்ற ஒரு பிளான்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதனோட யூசஸ் வந்து நிறையா இருக்குது. அதில் ஒவ்வொன்றா சொல்கிறேன், லிசன் பண்ணிக்கோங்க. ரணகல்லி அப்படின்றது மலைக்கல்லி அப்படின்னு, இது வந்து ஒரு கள்ளி வகை தாவரம். இதன் இலை வந்து மூலிகை மருத்துவத்தில் அதிக பயன்பாடு இருக்குது. குறிப்பாக வந்து இது சிறுநீரக கற்கள் கரைத்து வெளியேற்றும் குணம் இலைகளுக்கு உள்ளது. இது ஆண்டு முழுவதும் இதில் அழகான ஒரு பூக்கள்லாம் பூக்கும். இதனோட பிறப்பிடம் வந்து பூர்வீகம் வந்து மடாஸ்கார் அப்படின்றாங்க. இது மலை காடு இதில் வந்து அந்த தரைதளத்தில் வந்து பற்றி வளரும். அதிகமாக வந்து ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளில் வந்து இந்த இலைகளை தாவரம் வந்து அதிகமாக வளரும். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இது யூசஸ் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நம்ம மருத்துவ குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிறுநீரக கற்களை வந்து உடனடியாக கரைக்கும் தன்மை வந்து இந்த ரணகளிக்கு உண்டு. காலை வந்து வெறும் வயிற்றில் ஒரு இலை வீதம் சாப்பிட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும். ஆறாத புண்களுக்கு இலை மை போல் அரைத்து அந்த பற்று போட்டால் ஆறாத புண்கள் வந்து ஆறிவிடும். இதில் வந்து தோல் சார்ந்த நோய்களுக்கும் அருமருந்து இந்த இலை. இலையை வந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா சர்க்கரை நோய் வந்து வீரியத்தன்மை வந்து கட்டுக்குள் கொண்டு வரும். இது வந்து காது வலிக்கு இலைச்சாறை கசக்கி 2 சொட்டு அந்த உள்ளுக்குள்ளே ஊற்றுனா வலி வந்து காது வலி வந்து விரைவாக குணமாகும். இப்போ வந்து நம்ம இந்த இலையில் வந்து இந்த வேரை பார்த்தீங்களா, இந்த இலையை ஊண்டி வச்சாலே அதனை வேர் வந்து அதில் வந்து ஒரு செடி வந்து வளர ஆரம்பிக்குது. அந்த செடியை எடுத்து தான் இப்போ அந்த பாட்டில் வந்து நான் ஊண்டி வச்சுருந்தேன். இதெல்லாம் ஒரு அதிசயமானது. இது வந்து இது ஒவ்வொரு ஸ்டேஜ் பையாக அந்த கண்டை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால் இந்த ரணகளின்றது வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணமானது. இலைகள் வந்து நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள். நான் வந்து ஒரு 5 வகையான மருத்துவ குணம் தான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக வந்து இந்த இலையை பயன்படுத்தும் போது மீன், முட்டை, பால் சார்ந்த பொருட்களை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், இலை பயன்படுத்தும் போது மீன், முட்டை, பால் சார்ந்த பொருட்களை வந்து சேர்க்காதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.